மிக உயரமான மலைகளை ஏறியவர்களால் கூட ஏறி வெல்ல முடியாததும் விஞ்ஞானிகளால் விளக்க முடியாததும் உயரத்தில் குறைவு என்றாலும் மனித சக்திக்கு அப்பாற்பட்டு நிற்கும் கைலாஷ் மலை பனியால் மூடப்பட்டு மட்டுமல்ல, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ரகசியங்களையும் தன்னுள் வைத்து பல நூற்றாண்டுகளாக பக்தர்களை ஈர்க்கிறது. கோடிக்கணக்கான மக்களுக்கு அவர்களின் மத நம்பிக்கையின் கலங்கரை விளக்கம். கைலாஷ் மலை இந்து, புத்த, சமணம் மற்றும் bon ஆகிய நான்கு மதங்களுக்கும் புனிதமானது. இந்துக்கள் இதை சிவபெருமானின் இருப்பிடமாக கருதுகிறார்கள். புத்த மதத்தினர் டெம்சோக் தெய்வத்தின் வீடாக காண்கிறார்கள். சமணர்கள் அஷ்டபாத மலை என்று அழைக்கிறார்கள். அதை தங்கள் முதல் சமண தீர்த்தங்கரருடன் இணைக்கிறார்கள். போன்மதம் வான தேவதை சிபைமெனின் இருக்கையாக கருதுகிறது. வேறுபட்ட மத நம்பிக்கைகளின் சங்கமம் கைலாயமலையை தனித்துவமாக்குகிறது. ஒற்றுமை மற்றும் பகிரப்பட்ட ஆன்மீகத்தின் அடையாளம் கைலாஷ் மலை. யாத்ரீகர்கள் கடினமான பயணங்களை மேற்கொள்கிறார்கள். ஆசிர்வாதம், ஞானம் மற்றும் தெய்வீகத்தை தேடி வருகிறார்கள். கைலாசமலைக்கு செல்லும் யாத்திரை கைலாச கோரா என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு சவாலான மலையேற்றம். இந்த பயணம் மலையை சுற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தை கொண்டுள்ளது. யாத்ரீகர்கள் பல நாட்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் அதிக உயரம், குளிரான காற்று மற்றும் கணிக்க முடியாத வானிலையை சமாளிக்கிறார்கள். கஷ்டங்கள் நம்பிக்கையின் சோதனையாக கருதப்படுகின்றன. ஒவ்வொரு அடியும் ஆன்மீக முக்கியத்துவத்தால் நிரப்பப்படுகிறது. அவர்கள் மலையை சுற்றி வரும்போது தங்கள் ஈகோவையும் உலக ஆசைகளையும் விடுகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. பயணம் வெறும் உடல் ரீதியானது அல்ல, இது ஒரு உள்முக பயணமும் கூட. யாத்ரீகர்கள் தங்கள் வரம்புகளை எதிர்கொள்கிறார்கள். தங்களின் உணரப்பட்ட எல்லைகளுக்கு அப்பால் செல்கிறார்கள். அவர்கள் தங்கள் அச்சங்களை எதிர்கொண்டு வலுவாக வெளிப்படுகிறார்கள். கைலாஷ் மலையின் அழகு புலன்களை ஈர்க்கவும் செய்கின்றது. அவர்கள் ஆச்சரியமும் அழகும் பக்தியும் கொண்ட ஆழமான உணர்வை அனுபவிக்கிறார்கள். கைலாச மலையின் ஆன்மீக ஈர்ப்பு பல நூற்றாண்டுகளாக யாத்திரை செல்பவர்களுக்கு உத்வேகம் அளித்துள்ளது. நன்மையும் தீமையும் தனித்தனியாக இல்லை என்று உணர்த்தும் வகையில் கைலாஷ் யாத்திரையின் போது மிக உயரத்தில் உள்ள மானசரோவர் நன்னீர் ஏரியும் ராவண ஏரி என்று அழைக்கப்படும் உவர் நீர் ஏரியும் இங்கே காண முடியும். சிவபெருமான் வெள்ளை யானையை அனுப்பி சைவத்தின் நால்வர் பெருமக்களில் ஒருவரான சுந்தரர் பெருமானை அழைத்து கொண்டதையும், மேலும் சுந்தரரின் நண்பரான சேரமான் பெருமாள் நாயனாரும் குதிரையின் காதில் namasivaya மந்திரத்தை ஓதி கயிலையை அடைந்ததும் சைவம் போற்றி புகழ்கிறது.
அப்பர் கயிலை மலை ஏறி கஷ்டப்பட வேண்டாம் என்று சிவபெருமான் அவருக்கு கைலை காட்சியை திருவையாறில் காண்பித்ததையும் சைவம் போற்றி பாடுகிறது. தெய்வீகம் நம்மிடமிருந்து வேறுபட்டில்லை, நமக்குள்ளேயே இருக்கிறது என்பதை கைலைமலை யாத்திரை நமக்கு நினைவூட்டும். கைலாச மலைக்கு செல்லும் பயணம் அந்த உள் தெய்வீகத்தை கண்டறியும் பயணம். கைலாசமலை மர்மத்தில் மூடப்பட்டிருக்கிறதா? பல புராணங்களும் கதைகளும் மலையை சுற்றியுள்ளன. பலர் கைலைமலை ஏறுவது சாத்தியமில்லை என்கிறார்கள். மற்றவர்கள் அதன் சிகரத்திற்கு அருகில் நேரம் வித்தியாசமாக நகர்கிறது என்று நம்புகிறார்கள். சவாலான நிலப்பரப்பு மற்றும் கணிக்க முடியாத வானிலை காரணமாக அறிவியல் பயணங்கள் தடைபட்டுள்ளன. மலையின் பிரமிடு போன்ற வடிவம் மற்றும் முக்கிய திசைகளுடன் அதன் சீரமைப்பு ஆகியவை அதன் தோற்றம் பற்றிய ஊகங்களுக்கு வழிவகுத்துள்ளன. சிலர் இது மனிதனால் உருவாக்கப்பட்ட பிரமிடு, ஒருவேளை ஒரு பண்டைய ஆய்வகம் அல்லது சக்தி ஸ்தலம் என்று நம்புகிறார்கள். இருப்பினும் இந்த கூற்றுக்களை ஆதரிக்க எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை. இந்த மர்மங்கள் எப்போதாவது தீர்க்கப்படுகிறதா என்பது முக்கியமில்லை. கைலாசமலையின் உண்மையான சக்தி அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் தூண்டும் அதன் திறனில் உள்ளது. நமது புரிதலுக்கு அப்பாற்பட்ட சக்திகள் பிரபஞ்சத்தில் உள்ளன என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. ஒருவேளை இது போன்ற மர்மத்தின் முன் ஒரே பதில் அடக்கமும் பக்தியும் தான். ஆம், விஞ்ஞானமும் பக்தியும் நம்பிக்கையும் தங்கள் எல்லைகளை உணர்ந்து ஒன்றை ஒன்று மதித்து நிற்கும் ஒரு புள்ளி. கைலாஷ்மலை என்றால் மிகை இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கைலாஷ்மலை மர்மமானதா அல்லது விஞ்ஞான ஆய்வுகளுக்கு அப்பாற்பட்டதா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள்.